வணக்கம் அன்பு நேயர்களே, அருமையான உறவுகளே. நாம இன்னைக்கு பார்க்க போற கதை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தயக்கத்தை கைவிட்டுட்டு முதலடியை தைரியமா எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத விளக்குற ஒரு சின்ன கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு அழகான பள்ளிக்கூடம். அங்க அர்ஜுன் ஒரு பையன் நல்லா படிக்கிற மாணவனா இருந்தான். அவனோட தலைமை ஆசிரியர் அவனோட எதிர்காலம் நல்லா வரணும்னு நினைச்சு Tamil மீடியத்துல நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறவனை இங்கிலீஷ் மீடிய வகுப்புக்கு மாத்தி விட்டார். Tamil மீடிய வகுப்புல நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்த அர்ஜுன் இப்போ இங்கிலீஷ் மீடிய வகுப்புல எப்பவுமே அமைதியாவே இருக்கான். இங்கிலீஷ் டீச்சர் பாடத்தை நடத்தி முடிச்சுட்டு மாணவர்களுக்கு நம்ம நடத்தின பாடம் புரிஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில கேள்விகளை உடனே கேட்பாங்க. அந்த டீச்சர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அர்ஜுனுக்கு விடை தெரியும். ஆனா இங்கிலீஷ்ல சொல்ல தெரியாது. அதனால அவன் அமைதியாவே உட்காந்துருப்பான். ஒரு நாள் இங்கிலீஷ் டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அர்ஜுன் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆசிரியர் கூப்பிடுவாருன்னு எதிர்பார்க்காத அர்ஜுனோட மனசு இப்ப பதட்டப்பட ஆரம்பிச்சிச்சு. அர்ஜுனோட கை கால்கள்லாம் உதறல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அவனோட நாக்கு வறண்டு போய் உள்நாக்கோட ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. தலையில ரத்தம் ஏறி சிவ்வுன்னு முகம் மாறிடுச்சு. அர்ஜுன் பயத்தை வெளிக்காட்டிக்காம இங்கிலீஷ் டீச்சருக்கு பக்கத்துல போய் நின்னான். இப்ப அர்ஜுனோட மனசுக்குள்ள டீச்சர் என்ன கேட்க போறாங்களோ தெரியலையே, கடவுளே இன்னைக்கு எப்படியாவது என்னை காப்பாத்திருன்னு வேண்டிக்கிட்டு, இந்த பசங்க மத்தியில இன்னைக்கு என்னோட மான மரியாதையெல்லாம் போக போதே, எல்லா பயல்களும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்களே, இந்த இங்கிலீஷ் டீச்சர் வந்தாலே தினமும் ஒரே போராட்டமா இருக்கே, இப்ப இருக்கிற நிலைமையில என்னை விட்டா 1 2 எல்லாமே இங்கேயே போயிடும் போல இருக்கே, மனசுக்குள்ள ஒரு இதிகாச தொடரை எழுதுற அளவுக்கு கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த டீச்சருக்கு பக்கத்துல அர்ஜுன் நின்னான். அப்ப பார்த்து கரெக்டா ஸ்கூல் பெல் அடிச்சிருச்சு. அர்ஜுன் மனசுல அப்பாடா நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடல அப்படின்னு நினைச்சிட்டு நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டோம்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். இங்கிலீஷ் டீச்சர் பெல் அடிச்சதுனால தன்னோட வகுப்பை முடிச்சுட்டு தன்னோட புத்தகங்கள்லாம் எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பக்கத்துல நிக்கிற அர்ஜுனை பார்த்துட்டு மேஜையில இருக்கிற ஹோம்ஒர்க் எல்லாம் எடுத்துக்கிட்டு என் கூட வான்னு சொல்லிட்டு வகுப்பறை விட்டு நடக்க ஆரம்பிச்சாங்க. இப்பதான் அர்ஜுனுக்கு அப்பாடா அப்படின்னு வடிவேல் பாணியில டயலாக் தோணுச்சு. ச்சே, இந்த உதவியை செய்ய கூப்பிட்டதுக்கு போய் இவ்வளவு பயம் பயந்துட்டோமேன்னு நினைச்சு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு டீச்சருக்கு பின்னால ஹோம்ஒர்க் நோட்டை எல்லாம் எடுத்துக்கிட்டு போனான். அர்ஜுன் இங்கிலீஷ்ல எஸ் மிஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த மிஸ்ஸை சமாளிக்கிறதுக்கு அர்ஜுன் படுற பாடு இருக்கே, அது பெரும்பாடுதாங்க. இப்படி நினைச்சிட்டு போய்கிட்டு இருந்த அர்ஜுனுக்கு ஆனா உண்மையான சவாலே இனிமேதான் இருக்கணும், அதுவும் இன்னைக்கே இருக்குன்னு அர்ஜுனுக்கு அப்ப தெரியாது. ஆசிரியர்கள் ஓய்வு அறையில அந்த பள்ளிக்கூடத்தோட ஆண்டு விழா கலை நிகழ்ச்சி அறிவிப்பு வந்திருக்கிற பத்தி இங்கிலீஷ் டீச்சர் தன்னோட தோழி டீச்சர்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அர்ஜுன் கையில கொண்டு வந்த ஹோம்ஒர்க் நோட்டையெல்லாம் அந்த மேஜையில வச்சுட்டு அந்த டீச்சரை பார்த்துக்கிட்டு இருந்தான். அங்க நின்னுகிட்டு இருந்த அர்ஜுனை கையை காட்டி அந்த தோழி டீச்சர்கிட்ட இங்கிலீஷ் டீச்சர் சொன்னாங்க, இந்த வருஷம் இங்கிலீஷ் கட்டுரை போட்டிக்கு இந்த பையனை தான் பேச வைக்க போறேன் மிஸ்ன்னு. அவ்வளவுதாங்க, அர்ஜுனோட இதயம் இப்போ ஒரு நிமிஷம் நின்னே போச்சு. முகமெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அர்ஜுன் அந்த கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு, என்ன கடவுளே என்னைய நல்லா வச்சு செய்யற போல இருக்கு, உன்னைய நம்பினதுக்கு நான் பேசாம கிளாஸ் ரூம்லயே அவமானப்பட்டுட்டு போயிருப்பேன்ல, இப்போ ஒட்டுமொத்த பள்ளிக்கூடமும் என்னை கேலி பண்ண போதுன்னு நினைச்சான் பாருங்க. அன்னைக்கு ராத்திரியே அவனுக்கு குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. பேச்சு போட்டியில அர்ஜுன் பேச போறான்னு டீச்சர் சொன்னதுல இருந்து அதை நினைச்சு நினைச்சு 2 நாளா தூங்காம பள்ளிக்கூடத்துக்கே லீவ் போட்டான். இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போனா தானே இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கணும், நம்ம அப்பா கிட்ட ஸ்ட்ரைக் பண்ணிட வேண்டியதான்னு ஒரு பிளானை போட்டான் அர்ஜுன். அடுத்த நாள் காலையில வகுப்பறையில இங்கிலீஷ் டீச்சர் எல்லா பசங்க முன்னாடியும், இந்த வருஷம் நம்ம பள்ளிக்கூடத்துல நடக்கிற இங்கிலீஷ் பேச்சு போட்டியில நம்ம அர்ஜுன் தான் பேச போறான்னு சொன்னாங்க. எல்லா மாணவர்களும் உற்சாகமா கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அர்ஜுன் மட்டும் தன்னோட நிலைமையை நினைச்சு ரொம்பவும் கவலையாகவும் அமைதியாகவும் இருந்தான். அர்ஜுனுக்கு பயத்தால வந்த அந்த குளிர் காய்ச்சல் இன்னும் போகல. இப்ப காலையில நடந்த நிகழ்ச்சியை அர்ஜுன் மெதுவா நினைச்சு பார்த்தான். காலையில அப்பாவோட ஃப்ரெண்டான பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் வீட்டுக்கு வந்து அர்ஜுனை பத்தி ஆக ஓஹோன்னு அப்பா கிட்ட புகழ்ந்து தள்ளிட்டாரு. இனி பள்ளிக்கூடத்துக்கே போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருந்த அர்ஜுனோட நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டு வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட். மாவட்ட அளவுல இந்த வருஷம் நடக்க போற இங்கிலீஷ் பேச்சு போட்டிக்கு உன் பையனை தான் என் பள்ளிக்கூடம் சார்பா அனுப்புறதா முடிவு பண்ணி இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன்டான்னு தன்னோட நண்பன்கிட்ட அந்த தலைமை ஆசிரியர் சொன்னார். இங்கிலீஷ் டீச்சரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், கண்டிப்பா அர்ஜுனை முதல் பரிசு ஜெயிக்க வச்சிருவேன்னு சொன்னாங்க. அந்த டீச்சர் சொன்னா கண்டிப்பா செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்க உட்கார வச்சுட்டாருன்னு அர்ஜுன் மனசுல பிளாஷ்பேக் ஓடி முடிஞ்சிச்சு. ஒரு போட்டோகிராஃபர் கையில கேமராவோட நிக்க, தலைமை ஆசிரியரும் இங்கிலீஷ் டீச்சரும் ஒன்னா நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க, நடுவுல அர்ஜுன் சிரிச்ச முகத்தோட கையில முதல் பரிசு கோப்பையை பிடிச்சிருந்தான். ஆமாங்க, இந்த இங்கிலீஷ் டீச்சர் சொன்னாங்கன்னா கண்டிப்பா செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது பளிச்சிருச்சு. இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு அர்ஜுன் ஒரு முன் உதாரணமா திகழ்ந்தான். பள்ளிக்கூடத்துல இருக்க கலாபரங்கள்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்த அர்ஜுன் கிட்ட அவங்க அப்பா கேட்டாரு, நீ போட்டியில முதல் பரிசு வாங்கியிருக்கியே, இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டாரு. அர்ஜுனோட மனசுக்குள்ள அந்த டீச்சர் தன்னை உருவாக்குறதுக்கு பட்ட கஷ்டத்தை சொல்றதா, இல்ல தன்னை கேலி பண்ணுவாங்கன்னு நினைச்ச சக மாணவர்கள் தந்த ஊக்கத்தை சொல்றதா, இல்ல தன்னோட ஃப்ரெண்டோட பையன் இவன் நல்லா வருவான் கண்டிப்பா இவன் ஜெயிப்பான்னு தலைமை ஆசிரியர் வச்ச நம்பிக்கையை சொல்றதா, இல்ல தன்னாலையும் இவ்வளவு உறுதியா பேச முடியும்னு நம்பாம இருந்த என்னோட முட்டாள்தனத்தை சொல்றதா, இல்ல இன்னும் சொல்ல முடியாத எத்தனையோ காரணங்கள் இருக்கு அதையெல்லாம் சொல்றதான்னு யோசிச்சுட்டு அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எங்கிட்ட இருக்க தயக்கத்தை கைவிட்டுட்டு முதலடி எடுத்து வச்ச அந்த நிமிஷம்தான் இந்த முதல் பரிசை வாங்கி கொடுத்துச்சுப்பான்னு ரொம்பவும் தன்னம்பிக்கையோட சொன்னான். இப்ப அர்ஜுனோட அப்பா அவனை கட்டி தழுவிக்கிட்டார். இனி நீங்க வெற்றி அடைய எந்த செயலை செஞ்சாலும் தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம செய்யுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முதல் படியில தயக்கம் இல்லாம காலடி எடுத்து வச்சீங்கன்னா நம்ம நினைச்சு கவலைப்படுற எந்த விஷயமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத உணர்ந்து அர்ஜுன் மாதிரி நாமளும் வெற்றி பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வர்ற ஒரு அருமையான கதை மற்றும் ஊக்கமூட்டும் தகவலோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.